அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 307வது நாளை அடைகிறது. இதில் இஸ்ரேல் 307வது நாளும் 307 நாளும் செய்கின்ற அந்த திருப்பணியைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. அப்பாவிகள் மீது குண்டு போடுவது, அதை தவிர வேறு எங்களுக்கு எதுவும் தெரியாது. அடுத்து ஒரு பதட்டம், பீதி. இஸ்ரேலினுடைய வீதிகளில் போராடி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் போராட்ட நேரத்தில் இருந்த அந்த பதட்டத்தை விட, பீதியை விட அதிகமான பீதி, பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது. காரணம் என்று சொன்னால், ஒரு நிமிடமும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. பதுங்கு குழிகளை சுற்றியே வாழ்ந்திட வேண்டியது இருக்கிறது. ஒரு முறை வாங்கி சென்ற பொருட்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. திரும்ப தலையை எட்டி பார்க்கலாமா, மார்க்கெட் பக்கம் வரலாமா, மார்க்கெட் இருக்குமா என்கிற தயக்கம். இன்னொரு பெரிய பீதி என்னவென்று சொன்னால், இந்த ஊடகங்கள் நிறைய செய்திகளை சொல்லுகின்றன. அதில் ஒன்று, ஹிஸ்புல்லாவும் ஈரானும் ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்துவார்கள் என்று. அந்த ஒரே நேரத்தில் தாக்குதல் நடந்தால் நம்மால் தாக்க முடியாது, சகிக்க முடியாது என்றும், போர் தளபதிகள் வழக்கமான பாணிகள் நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறோம், எங்களுடைய பங்கர்களில் பதுங்கு குழிகளில் பத்திரமாக இருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். பென் கொரியன் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, அதில் தான் அதிகமான டிராஃபிக்கு இஸ்ரேலில். அது இப்போ ஒரு மயான பூமி மாதிரி காட்சி அளிக்கிறது. அதை வீடியோக்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்தது, 2 பள்ளிக்கூடங்களில் மீண்டும் குண்டுகளை போட்டு 23 பேரை கொலை செய்திருக்கிறது. ரஃபாவிலே ஒரு 15 பேரை கொலை செய்திருக்கிறது. இதை தவிர இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இருக்கக்கூடிய விரக்தி, ஒரு இலக்கின்மை எல்லாம் தொடர்கிறது என்று எல்லா ஊடகங்களும் நமக்கு சொல்லுகின்றன. இஸ்ரேல் வேண்டா வெறுப்பாக இன்று வெள்ளிக்கிழமை அல் அக்ஸா என்ற நமது முதல் கிப்லாவில், முஸ்லிம்களின் முதல் கிப்லாவில் இமாம் ஷேக் இக்ரிமா சபீர் என்பவர் உரை நிகழ்த்துவார். சென்ற வெள்ளிக்கிழமை அவர் இஸ்மாயில் ஹனேயாவனுடைய மரணத்துக்கு துவா செய்தது, காயிப் ஜனாசா தொழுகை தொழுதது. இதுக்கெல்லாம் அவர் மீது ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வந்தார்கள். பின்னர் அந்த குற்றச்சாட்டின் பின்னணியில் 5 மணி நேரம் விசாரித்துவிட்டு அவரை விட்டுவிட்டார்கள். அதற்குள்ளால் பாலஸ்தீன அந்த ஜெருசலத்தில் வாழுகின்ற முஸ்லீம்கள் அந்த விசாரணை நடந்த இடத்தை முற்றுகையிட்டு விட்டார்கள். செய்வதறியாது அவரை வெளியே விட்டார்கள். ஆனால் இப்பொழுது அவருக்கு 6 மாதம் நீங்கள் அல் அக்ஸா மஸ்ஜிதுக்குள்ளால் நுழையக்கூடாது என்று ஒரு வாரண்டை ஒரு ஆணையை கொடுத்திருக்கிறார்கள். அதை அவர் பெற்றிருக்கிறார். இன்று என்ன நடக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்வோம். இதனிடையே போராளிகள் தங்களுடைய தாக்குதல்களை முன்பை விட வீரியமாக தாக்கியிருக்கிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள். Al Quds brigades sky type unarmed vehicle இரண்டனவற்றை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதே போல் ஸ்கைலார்க் என்ற ஒரு வகை வேவு பார்க்கும் ட்ரோனையும் அவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். பாம்பர் என்ற, அதாவது குண்டு போடும் பொருளில் வருகிறது பாம்பர் என்ற பெயரில் வந்த இன்னொரு ட்ரோனையும் அவர்கள் ஷூட் அண்ட் கேப்சர்டுன்னு சொல்கிறாங்க, சுட்டு கைப்பற்றி இருக்கிறார்கள். அவற்றில் என்ன இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி ஒரு பக்கம் அந்த தாக்குதல், இன்னொன்று ஃபர்ஹான் 2 என்ற ரெண்டு ஆம்புஷ்களை நடத்தியிருக்கிறார்கள். அவற்றிற்கெல்லாம் இப்பொழுது அவர்கள் இஸ்மாயில் ஹனேயா ஆம்புஷ் என்று பெயர் வைக்கிறார்கள். ரஃபாவிலே 2 ஆம்புஷை நடத்தியிருக்கிறார்கள், அதுவும் இஸ்மாயில் ஹனேயா ஆம்புஷ் தான். இவையெல்லாம் அல் ஃபராஹின் என்று அழைக்கப்படுகின்றன, ஆம்புஷ் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். தினதினம் இப்பொழுது எனக்கு தெரிந்து அதிகமான இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்படுகிறார்கள். நோக்கர்கள் அவர்கள் பெரிய விரக்தியிலும் இன்டிசிப்ளினிலும் நீண்ட காலம் திரும்ப முடியாமல் தாங்கள் ஓய்வு பெற்ற பின்பும் தங்களுடைய பதவி காலம் நீடிக்கப்பட்டு இருப்பதால் மரணத்தின் வாயிலே உட்கார்ந்து நிமிடங்களை கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அமெரிக்கா F-22 fighters என்றொரு ராப்டர் ஏர்கிராஃப்டை அனுப்பியிருக்கிறதாம். அது இந்த போரில் இறங்கிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் தெரிகின்றன. They have entered the scope of their mission, அதாவது அவர்கள் ஏற்கனவே இந்த போரில் இறங்கி இருக்கிறார்கள் என்று சொல்கிறது. ஆனால் குறிப்பான எந்த தாக்குதல்களையும் நடத்தினதாக தெரியவில்லை. இஸ்ரேல் வழக்கமாக நடத்துகின்ற அந்த வான்வழி தாக்குதல் தொடர்கின்றது. அதன் விளைவாக பலர் இறந்திருக்கிறார்கள். இப்போவும் எல்லோரும் எதை என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய குண்டுகளும் அதனுடைய விமானங்களும் இல்லை என்று சொன்னால் இஸ்ரேல் இவ்வளவு கொலைகளையும் செய்ய முடியாது, இவ்வளவு நாள் தாக்கு பிடிக்கவும் முடியாது என்று சொல்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலுடைய பல்வேறு தளங்களில் ஏற்பட்ட மிகப்பெரிய தாக்குதல்களில் கோஸ்டாரிச்சா என்ற அமெரிக்காவினுடைய ஒரு நாட்டில், சென்ட்ரல் கண்ட்ரி இன் அமெரிக்கா என்று சொல்லுகிற அமெரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு மத்திய, அங்கே இப்போ வாழ்ந்த யூதர்களை, அதாவது ஜியோனிஸ்ட் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களின் கைகளையும் கால்களையும் கட்டி போட்டிருக்கிறார்கள். அவரிடம் இருந்த பொருட்களை யாரோ திருடி சென்றிருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு ஆய்வை இஸ்ரேல் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு இது ஒரு புது தலைவலி. ஏனென்றால் இஸ்ரேலுக்கு வெளியே உள்ள இவர்கள் அப்பாவி பாலஸ்தீன மக்களை காசாவிலும் இதர பகுதிகளிலும் கொலை செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் உலகெங்கும் இருக்க யூதர்கள் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்ற நிலையில் சில தடுமாற்றம் வந்திருக்கிறது. ஆனால் இது சரியான ஒரு அணுகுமுறையாக தெரியவில்லை. அது யார் செய்திருந்தாலும் இஸ்லாமிய விளிம்பங்களில் இதற்கு கிஞ்சிட்டும் இடமில்லை. யுத்தம் நடக்கிறது காசாவில், அது இஸ்ரேல் காட்டுமிராண்டித்தனமாக நடந்திருக்கிறது என்பதில் ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து, உலக நீதிமன்றத்திலிருந்து, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டிலிருந்து எதற்கும் ஐயமில்லை. அவர்கள் எல்லோரும் இதை அறிவித்து விட்டார்கள். ஒருபடி மேலே சென்று இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு நாடு என்பதையும் அது ஆக்குப்பயர் ஸ்டேட் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்புகளால் எந்த பலனும் இல்லை என்று சொன்னாலும் இஸ்ரேல் உலக அரங்கில் தனிமைப்பட்டு வருகிறது என்பதுதான் முக்கியம். ஆனால் இது போன்ற சில்லறை விஷயங்கள் அனுதாபத்தை யூதர்கள் பக்கத்திலும் வெறுப்பை இதை போன்ற வேலைகளை செய்பவர்கள் பக்கத்திலும் திருப்பும். அதற்கு இடம் இல்லை, எந்த விதத்திலும் இடம் இல்லை. அடுத்தது நாம் ஹிஸ்புல்லா இப்பொழுது அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய தாக்குதல்கள் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் தான். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்களில் நேற்று தாக்குதலை தொடங்குவதற்கு முன்னால் இஸ்ரேல் பல கிராமங்களை தாக்கியிருக்கிறது. அந்த கிராமங்களில் ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் ஷஹீதாகி இருக்கிறார். அதை ஹிஸ்புல்லாவும் அறிவித்திருக்கிறது, இஸ்ரேலும் பெருமை பாராட்டிக் கொள்கிறது. 6 கிராமவாசிகள் காயம்பட்டு இருக்கிறார்கள். அதை ஹிஸ்புல்லா சொல்லுகிறது. இஸ்ரேல் வந்து அந்த ஒரு சகோதரர் கொலை செய்யப்பட்டது அல்தஃப் அல் சையத் என்று சொல்லக்கூடிய அந்த ஹிஸ்புல்லாவினுடைய ஒரு படைவீரர் கமாண்டர் கொலை செய்யப்பட்டதை பெருசாக நாங்கள் சாதித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலாக 6 தாக்குதல்களை 7 தாக்குதல்களை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கிறது. அல் ஹராஜ் பேஸை தாக்கியிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் ட்ரோன் என்று சொல்கிறார்கள். அந்த இடம் எரிந்து கொண்டு இருக்கிறது. மாலிக்கியா பேஸ், இது வழக்கமாக தாக்குற இடம் என்றாலும் இது ஒரு பெரிய வியாபார தளம். அங்கே 30,000 வியாபார தளங்கள் மூடப்பட்டதாகவும் அதில் இருப்பவர்கள் அகப்பட்டதை அள்ளிக்கொண்டு டெல் அவிவை நோக்கி ஓடிவிட்டார்கள் என்பதும் செய்தி. ருசேத் ஆலம் என்று சொல்ல அந்த தளத்தை தாக்கியிருக்கிறார்கள். இந்த ருசேத் ஆலம் என்பது இந்த கஃபூர் சுபா என்ற அந்த மலைக்குன்றின் மேலே இருக்கிறது. அங்கே இருந்த கோலானி பிரிகேட்ஸை தாக்கியிருக்கிறார்கள். அதை முற்றாக அழித்திருக்கிறார்கள். கோலானி பிரிகேட்ஸனுடைய கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் அதனுடைய தலைமையகத்தை தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் அல் ரிஹாப் சைட் என்று சொல்லக்கூடிய இது வழக்கமாக தாக்குற இடம் என்றாலும் பெரிய இயற்கை வாயுகள் நிறைந்த இடம், அதையும் தாக்கியிருக்கிறார்கள். அல் மெராஜ் சைட்டையும் தாக்கியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு வழக்கமாக தாக்குகிற அல் பெர்னட் அல் சுமோகா என்று தாக்குதல் நடந்திருக்கிறது. நேற்று ஹிஸ்புல்லாவுடைய அளவில் சொல்லத்தக்க தாக்குதல் என்னவென்று சொன்னால், ஆர்ட்லரி பங்கஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நவீன வகை பீரங்கி, ஆர்ம்டு கேரி ஆர் வெப்பன்ஸ், அதை ஒரு கும்பலாக தான் அதை டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அந்த ஆர்ட்லரி வைத்திருந்த பங்கரை அழித்து குண்டு போட்டிருக்கிறார்கள். அது இன்றும் எரிந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே தளவாடங்கள் நிறைய சேதப்பட்டிருக்கிறது என்று தெரிகிறது. ஆனால் ஹிஸ்புல்லா அதிலிருந்த கமாண்டர்ஸும் கொலை செய்யப்பட்டார்கள், அழிக்கப்பட்டார்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. இது நேற்று இஸ்ரேலிய வட்டாரங்களில் மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவை 75 ஆண்டு காலமாக அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள், பணம், பலம் எல்லாத்திலும் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் ஒரு இடத்தில் பதுக்கி வைத்திருக்கிறார்கள்.
அந்த பதுக்கல் இடத்தை அவர்கள் எப்போது அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள், இப்போது தாக்கி இருக்கிறார்கள். அதனால் மிகப்பெரிய திகைப்புக்கு இஸ்ரேலிய தளபதிகள் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் ஹெல்வியும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் காலண்டும் தங்களுடைய அதிர்ச்சியை வெளிக்காட்டாமல் நாங்கள் இதற்கு பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து நாம் ஹூத்திஸுக்கு வந்தால் அவர்கள் நேற்று மிக வீரியமான சில தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். காரணம், முதலில் சென்டம் என்று சொல்லக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட் ஆஃப் அமெரிக்கா அவர்களுடைய ஹுதைதா ஏர்போர்ட்டையும் ஹுதைதா போர்ட்டையும், அதாவது விமானத்தளத்தையும் அதனுடைய துறைமுகத்தையும் தாக்கியிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அவர்கள் தாக்கியதில் இருந்து வெளியே வந்தார்கள். அது தாக்கி அழிக்கப்பட்டது. அதில் பெரிய தீ எரிந்தது. இதையெல்லாம் ஒரு 10 நாட்கள் எடுத்து 5 நாட்கள் எடுத்து சீர் செய்தார்கள். ஆனால் அது ஆபரேஷனுக்கு வருவதற்கு, அவை செயல்படுவதற்கு இன்னொரு 5 நாட்கள் ஆனது. அந்த வகையில் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் பெரிய அளவில் சேதாரம் ஒன்றும் இல்லை, நாங்கள் அதை இயக்கி கொண்டுதான் அந்த போர்ட்டையும் ஏர்போர்ட்ஸ் தளத்தையும், அதாவது விமான தளத்தையும் துறைமுகத்தையும் நாங்கள் இயக்கி கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு அவர்கள் கான்டோன்ஷிப் ஓனோ என்ற அமெரிக்க கப்பலை, வியாபார கப்பலை ரெட் சீயில் தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது USS கோல் என்று ஒரு அமெரிக்கனோட டஸ்ட்ராயர், அதை வீடியோக்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், விஷுவல் மீடியாவிலும் பார்த்திருப்பீர்கள். அதை இந்த தாக்கும்போது அது நடுக்கடலில் இருந்து பெரிய அளவில் எரிந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் USS லாம்பூன் என்ற ஒரு டஸ்ட்ராயர், அதாவது அமெரிக்கா பீட்டி கொண்டு அனுப்பிய கப்பல்களில் ஒன்று தாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களை பார்க்குகின்ற போது இந்த யெமனிஸ் அல்லது ஹூத்திஸுடைய தாக்குதல்களை அமெரிக்க கப்பல்கள் இப்பொழுது அதிகமாக அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்க கப்பல்கள் தாக்கு பிடிக்குமா என்பது சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்பதை எல்லா இராணுவ நோக்கர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் இவ்வளவு தூரம் தங்களை சூழ்ந்து அமெரிக்க கப்பல் படை நிற்கும் போது தைரியமாக ரெட் சீயையும் கல்ஃப் ஆஃப் ஏடனை மெடிட்டரேனியன் சீயிலையும் தாக்குதலை நடத்துகின்ற, அதாவது கல்ஃப் ஆஃப் ஏடன், மத்திய தரைக்கடல், கல்ஃப் ஆஃப் ஏடன் என்று சொல்லக்கூடிய வளைகுடா ஜலசந்தி ஆகியவற்றில் இவர்கள் தாக்குதல் நடத்துவது ஆச்சரியத்தை தருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஹவுத்தீஸ் தங்களுடைய போர் பிரகடனத்தை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஹவுத்தீஸ், ஹிஸ்புல்லா, ஹமாஸ், பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் இன்னும் 14 அமைப்புகள் சேர்ந்து வெளியிட்ட அறிக்கையில் நாங்கள் ஒன்றிணைந்து நிற்கிறோம், நாங்கள் எங்கள் இலக்குகளை நோக்கி நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். ஆனால் அப்பாவிகளுடைய உயிர்களுடைய சேதம் அதிகமாக இருக்கிறது. 39,699 பேர் இறந்ததாக கணக்கு இருக்கிறது. நேற்று ஒரு சிறப்பு அறிக்கை வெளிவந்ததில் 600 மெடிக்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவர்கள் அழிக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 8,000 மாணவர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். 300 விளையாட்டு வீரர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. இந்த சிவிலியன் மரணத்தை எடுத்து வைத்துவிட்டால் அடுத்து அங்கே நடப்பது அந்த போராளிகளுடைய எந்த ஒரு தூசையும் இவர்கள் நகர்த்திவிடவில்லை. அவர்களுடைய டனல்ஸை ஒன்றும் செய்ய முடியலை. ஹமாஸை மொத்தமாக அழிப்பேன் என்பதை அந்த பக்கம் தூக்கி போட்டுவிட்டால் கூட அதனுடைய போராடும் சக்தியை, போர் செய்யும் சக்தியை கூட இவர்கள் துளியளவும் குறைக்கவில்லை. அது கூடியிருக்கிறது. இப்பொழுது இஸ்மாயில் ஹனையா பெயரால் நடத்தப்படுகின்ற திடீர் தாக்குதல்கள் பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனிடையே யஹ்யா சின்வர் தனக்கு ஒரு டெபுட்டியை பேச்சுவார்த்தைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார், ஹலீல் அல் ஹயா. அவர் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். அதில் ஹாலித் மசாயித், ஹலீல் அல் ஹயா, இன்னும் ஒருவருடைய பெயர், இந்த மூன்றும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது ஹலீல் ஹயா என்பவர் அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு தலைமை தாங்குவார் என்று மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நிறைய சகோதரர்கள் தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸுகள் வழியாகவும் சொன்னது போல யஹ்யா சின்வர் வெளியே போவது நல்லதல்ல. ஏனென்று சொன்னால் 2 நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் எங்கிருந்தாலும் யஹ்யா சின்வருடைய தலையை கொண்டு வாருங்கள் என்று அறிவித்திருக்கிறது. அது ஒரு 20 வருடமாக இதே அறிவிப்புகளை செய்து கொண்டே இருக்கிறது. அவர்களும் மரணத்தை எதிர்பார்த்து கொண்டுதான் அங்கே நிற்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பல முறை அகதிகள் முகாமில் இருந்து குடியேறி வெளியேற்றப்பட்ட அகதிகளின் பெற்றோருக்கு பிறந்தவர் தான் யஹ்யா சின்வர். இப்பொழுது நவீன சலாவுதீன் அயூபி என்று அவர் அழைக்கப்படுகிறார். அதுக்கு பிறகு இந்த வேர்ல்டு கிச்சன், இந்த சாப்பாடு வழங்க வருவாங்க இல்லையா, அதில் நிறைய பேரை கொலை செய்திருக்கிறார்கள். அது பற்றிய அறிக்கையும் வழக்கையும் துருக்கியும் சவுத் ஆப்பிரிக்காவும் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய உலக நீதிமன்றத்தில் அவர்கள் அதை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தைகளுக்கு ஆள் இல்லை. ஏனென்று சொன்னால் ஹமாஸ் யாரையும் அனுப்பவில்லை. அதனால்தான் கொஞ்சம் பேர் கேரோவில் காத்திருப்பதாக சொல்லுகிறார்கள். அது நெத்தன்யாகு பேச்சுவார்த்தையில் இதை முடிக்க மாட்டார். அவருக்கு எப்படி, அதாவது தொடங்கிவிட்டாரே தவிர முடிப்பது எப்படின்னு தெரியாமல் பங்கருக்குள்ளால் இருக்கிறார். நேற்று அவர்களுடைய மீட்டிங் பங்கருக்குள்ளால் நடைபெற்று இருக்கிறது. இப்படி பயங்கரமான ஒரு பீதி, எனக்கு தெரிந்து இன்றைய தினத்தில் அதிகமான பீதியிலும் பயத்திலும் உறக்கமின்மையிலும் இடத்துக்கிடம் அலைக்கழிக்கப்படுவதிலும் இஸ்ரேலில் வாழுகின்ற அந்த மக்கள் தான் கஷ்டப்படுகிறார்களே தவிர இவர்கள் தெரிந்தே 307 நாட்களாக தங்களுடைய இடங்களை மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டு இருக்கிறார்கள். கொலைகளிலும் மிக கேவலமான கொலைகள் செய்கின்ற அந்த அப்பாவி குடிமக்களை கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கொத்து கொத்தாக பிணங்கள் விழுந்து கொண்டே இருக்கிறது. இவர்களுடைய இராணுவத்தினரை பற்றி பல பதிவுகள் வந்துவிட்டது. ஒன்றை நாம் வைகறை வெளிச்சம் அபிஷியலிலும் இன்றைக்கு பதிவிடுகிறோம். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.